குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான வணக்கங்கள்ப்பா. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி 10ஆம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஏறத்தாழ முடிந்து விட்டது. உங்களுக்கான பேப்பர் கரெக்ஷன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. எல்லாருக்கும் எல்லாமே முடிஞ்சிருச்சுப்பா. 12th ஸ்டாண்டர்டுக்கு நீங்கன்னா டேட்டு 25, இன்னும் 10 நாள் தான் ரிசல்ட் இருக்கு. ஆனால் பாவீங்களா, 50 நாள் 40 நாள் இருந்த மாதிரி இருந்து இப்போ சரன்னு வந்து பார்த்தீங்கன்னா 10 நாள் வரைக்கும் வந்துருச்சு. 10th ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இன்னும் 2 வாரம் தான் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. மே 10, இன்னும் 2 வாரம் தான் ரிசல்ட் இருக்கு. அது சரன்னு வந்துடும். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைப்பா. இருக்கிறதுலையே 10ஆம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு தான் ரொம்ப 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 ஈஸியான பேப்பர் கரெக்ஷன். ஓகேங்களா? ஸோ கிரேஸ் மார்க் அஃபீஷியலாக ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறது 10th standard சயின்ஸுக்கு தான். ஓகேங்களா? அதனால வந்து நீங்கள் பெருசாக வந்து பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது சுத்தமாக இருக்காது அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிங்க ப்ரோ, ரிசல்ட் பார்ப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. ரிசல்ட் பார்ப்பது எப்படி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பாக வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் 4 வெப்சைட் இருக்கும். 4 வெப்சைட்ல எதனா ஒரு வெப்சைட்டை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் டேரெக்டாக அது வந்து உள்ளே போயிடும். ஆனால் பட் இப்போ வேஸ்ட்டு தான். ஓகேங்களா? ரிசல்ட் அன்னைக்கு சொல்கிற சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு அங்கே போயிட்டு உங்களுடைய exam roll number, date, month, year, ஓகேங்களா, நீங்கள் பிறந்தது, அதை போட்டுட்டு கெட் மார்க்ஸ்னு இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. அதுக்குன்னு நான் தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டால் தான் அது உங்களுக்கு இன்னும் சூட்டபிளாக ஆகும். ஓகேங்களா? அப்படியே வந்து சும்மா இப்போ வாயில சொன்ன மாதிரியெல்லாம் வந்து சொன்னால் உங்களுக்கு அது வந்து பிடிக்காது. எப்பவுமே நம்ம பசங்களுக்கு அழகாக புரிகிற மாதிரி பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ 10ஆம் வகுப்பு மாணவ செல்வங்களை பொறுத்த வரைக்கும் சரி, 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் சரி, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் சரி, தேர்வு முடிவுகள், தேர்வு தேதிகள் அப்படின்றது ஏறத்தாழ உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. ஓகேங்களா? அனைத்து விதமான நபர்களுக்குமே உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. ஸோ நீங்கள் அதனால வந்து அதை பற்றி பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது வந்து கிடையாது. 10th ஸ்டூடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பேப்பர் கரெக்ஷன் ரொம்ப ரொம்ப சுலபமாக வந்து கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றதே வந்து கிடையாது அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு இது போல நிறைய விதமான குஷியான தகவல்கள் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ரிசல்ட் முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன். இப்போ இருக்கக்கூடிய டெம்பரேச்சர்ஸ்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா மினிமம் ஜூன் 15ஆம் தேதிக்கு மேலே தான். அதனால ஸ்கூல் ரீஓப்பன் பற்றி சில பேருக்கு பயம் இருக்குது. மார்க் விட மார்க் வந்துடும் இன்னும் ஒரு 15 நாள், 10 நாள் 15 நாள்ல. அது கூட சில பேர் கவனிக்க மாட்டாங்க. ஸ்கூலுக்கு மறுபடியும் போனமேன்ற ஒரு பயம். ஏன்னா புது ஸ்கூலுக்கு போகணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் நிறைய பேருக்கு இருந்தாலும் கூட சில பேருக்கு பயமும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதெல்லாம் தட்டி தூக்கி விடுங்க. ஓகேங்களா? அதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. ஓகே, ஸோ நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் பயப்படக்கூடாது. ஓகேங்களா? எந்த விஷயமா இருந்தாலும் ஹேண்டில் பண்ணுங்க. ஓகேங்களா செல்லக்குட்டீஸ்? ஸோ நம்முடைய சேனலுக்கு நீங்கள் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா நியூ வியூவராக இருக்கிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. நியூ வியூவராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் வந்து கொடுத்துருங்க. அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம்.